நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kathir TV.
தீந்தமிழ் வணக்கம் tirunelveli யில் உங்கள் சொந்த வீடு எனும் கனவை நனவாக்க பாலாஜி பிரமோட்டர்ஸ் வழங்குகிறது மூன்று சிறப்பான வாய்ப்புகள். ஸ்ரீனிவாசா அவென்யூ, ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம், ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி அடுக்குமாடி குடியிருப்பு, ரெட்டியார்பட்டிக்கு மிக அருகாமையில் ஸ்ரீனிவாசா அவென்யூவில் ரூபாய் ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் முதல் அழகிய இல்லத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ரெட்டியார்பட்டி மூலைக்கரைப்பட்டி பிரதான சாலையில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசா அவென்யூவில் உங்கள் கனவு இல்லத்தை மிக குறைவான முதலீட்டில் உங்களுக்கு சொந்தமாக்க ஓர் சிறந்த வாய்ப்பு. ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டது. பேட்டை மதிதா இந்து கல்லூரி ரயில் நிலையத்தின் அருகாமையில் டிடிசிபி அப்ரூவல் பெற்ற தனி வீடுகள், சுவையான நிலத்தடி நீர், தூய்மையான சுற்றுச்சூழலில் கம்பீரமான உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிட ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம். அடுக்குமாடி குடியிருப்பில் அழகிய இல்லம் அமைத்திட ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் என்ஜிஓ ஏ காலனி பேருந்து நிறுத்தம் அருகில் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனைகள், வணிக வளாகம் என அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகான அடுக்குமாடி குடியிருப்பு ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு சொந்த வீடு என்ற கனவு மெய்ப்பட Balaji promoters, State Bank colony, R T O office மேல்புறம், N G O colony, Tirunelveli. Phone zero four six two two double five one triple five, mobile nine seven eight six zero double seven double eight zero மற்றும் double eight one double eight two.
மாதா ஜெய ஓம் ஜெகதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் அபயாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் கருணாம்பிகையே.
மாதா ஜெய ஓம் ஜெகதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் அபயாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் கருணாம்பிகையே.
அடிகள் தொடங்கி முடியின் வரையில் அம்மா உந்தன் அழகோ அழகு. அல்லில் ஒளியே தரும்பான் நிலவின் அழகை நெற்றியில் ஏற்றிடும் எழிலே. படியும் நீராய் வைர விபூதி பாங்காய் அணியும் பார்வதி தாயே. பாசாங்குசையே பாதம் சரணம் மாதா ஜெய ஓம் ஸ்வேதாம்பிகையே.
மாதா ஜெய ஓம் ஜெகதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் அபயாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் கருணாம்பிகையே.
நீலம் பூத்த காம கண்ணியே நிலவும் மலரும் விசால கண்ணியே. ஜாலம் செய்யும் மச்ச கண்ணியே சயிலம் வாழும் கமல கண்ணியே. நீலம் கண்டம் கொண்டான் துணையே நிமலையே மாயே சரணம் சரணம். மாலாம் பெருமாள் சோதரித்தாயே மாதா ஜெய ஓம் நித்யாம்பிகையே.
மாதா ஜெய ஓம் ஜெகதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் அபயாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் கருணாம்பிகையே.
சிறப்பு கொலு கொண்டாட்டம் நிகழ்ச்சியில் nellai டவுன் பகுதியில் இருக்கிற மற்றும் ஒரு குடும்பத்தை பார்க்க வந்திருக்கோம். ஸோ இவங்க கொலுவை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், உங்க பேர்?
வணக்கம், என் பேர் முத்துமாரி.
எத்தனை வருஷமாக கொலு வைக்கிறீங்க?
இது ஏழாவது வருஷம் வைக்கிறோம் மேடம்.
வருஷம் வைக்கிறீங்க. வரேன். வணக்கம் சார், உங்கள் பேர்?
என் பேர் பாலசுப்ரமணியன் மேடம்.
நீங்கள் சொல்லுங்கள், கொலுவில் உங்கள் வீட்டு கொலு பிரம்மாண்டமாக இருக்குது. நாங்கள் பார்த்து உண்மையிலே ரொம்ப அதிசய அதிசயப்பட்டோம். அதிசயப்பட்டோம்னு எப்படி சொல்லலாம், அந்த சங்கர் இயக்குனர் சங்கரோட டைரக்ஷன் பிரம்மாண்டமாக இருக்கும்னு சொல்லுவாங்க, டைரக்ஷன் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதோட ஐடியாலாம் எப்படி வந்துச்சு?
முதல்ல வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து எங்களை ஊக்கப்படுத்துறதே அது ஒரு எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நிறுவனமும் வந்து பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து கூட கொஞ்சம் என்ன பண்ணலாங்கிற ஒரு ஐடியா கிடைக்கிறது. அதுபோக வர்றவங்க ஒவ்வொருத்தரும் என்கிட்ட நான் ஐடியா கேட்பேன், என்ன பண்ணலாங்கிறது கேட்பேன். வித்தியாசமாக நம்ம வீட்டில் என்ன பண்ணணும், தரிசனம் வந்து எல்லா அம்மான்னு எல்லா சுவாமிகளையும் நம்ம வீட்டை வச்சு பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆர்வம் உண்டு. அதனால் அவங்க வந்து பண்ணுறதுல பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கும் ஒவ்வொரு வருஷமும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். என்னோடய லைஃப்பும் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதனால் எந்த இது இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வைக்க வைக்க ஒவ்வொரு வருஷமும் ஆர்வம் கூட்டிக்கிட்டு தான் தவிர இந்த வருஷம் குறையல.
சொல்லுங்க.
என் பேர் பிரத்யக்ஷ சங்கரன். நான் எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கேன்.
என்ன நீங்கள் இந்த கொலுவில் என்ன ஐடியா கொடுத்து என்ன வச்சு கொடுத்தீங்க?
நான் அந்த தெப்பம் அந்த மாதிரி இந்த ஆமாம், மொத்தத்தை கொஞ்சம் கொஞ்சம் சின்ன ஹெல்ப் அந்த மாதிரி.
ம் தெப்பம் எல்லாமே நீங்கள் தானா? மொத்தத்துலேயே நீங்கள் தானா? ஆ ஓகே, சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க.
ஆ, சின்ன சின்ன ஹெல்ப்.
ஓகேவா? ரொம்ப பிடிச்சிருக்கா அது?
ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன பிடிச்சிருக்கு உங்கள் வீட்டில் மொத்தத்தில் எல்லாம் வச்சு?
எல்லாமே பிடிச்சிருக்கு.
குற்றாலம்லாம் வச்சுருக்கீங்க, அந்த வெங்கடா எல்லாமே பிடிச்சிருக்கு.
ஆமாம், எல்லாமே பிடிச்சிருக்கு எனக்கு ரொம்ப.
சரி, ஹாய், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சங்கர், Twelfth standard.
நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Twelfth. நீங்கள் என்ன பண்ணி ஐடியா பண்ணி கொடுத்தீங்க?
எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறோம்.
எல்லாத்துலேயுமே என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு? இது ரசித்து பண்ண விஷயம்னா எதை சொல்லலாம்?
எல்லாமே ரசித்து பண்ணுறோம்.
எல்லாமே ரசித்து பண்ணியிருக்கீங்க. ஹாய், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
மணிகண்டன்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் டிப்ளமோ முடித்து ஒர்க் பண்ணிட்டுருக்கேன்.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பங்கு என்ன நம்ம குருவில்?
நான் மேக்ஸிமம் எல்லாம் நான் எல்லாம் எல்லோரும்
எல்லாமே நீங்கள் தான். எல்லாருமே எல்லாமேன்னு சொன்னால் நான் எப்படி பதில் சொல்கிறது அப்புறம்?
எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் ஐடியா கொடுத்து எல்லாம் பண்ணோம்.
சரி, எது உங்களுக்கு ரொம்ப லைக் பண்ணி பண்ண விஷயம்?
நான் பண்ணது அம்பாள் பண்ணது கொஞ்சம் ஆ
ம் அப்படி சொல்லணும், ஏதாவது சொன்னால் தானே நல்லா இருக்கும். அம்பாள் நீங்கள் ரசித்து பண்ணியிருக்கீங்க, ரொம்ப அழகாக இருக்கு பார்க்க.
ஆ அம்பாள் பண்ணது இன்னொருத்தங்க. நான் இருந்தாலும் ஹெல்ப் ஆ ஆ.
இருந்தாலும் டெக்கரேஷன் மற்ற ஒர்க்லாம் பண்ணியிருக்கீங்க. ஓகே, வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் முத்தையா, முத்துமாரியோட அப்பா நான்.
சரி சரி, நம்ம வீட்டு கொலு எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
ஏழு ஏழாவது வருஷம் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு?
எனக்கு பெருமாள் ரொம்ப பிடிக்கும். ஆமாம், லைஃப்.
ம் அதனால அது ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம், திருப்பதினா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
திருப்பதி பெருமாள் ரொம்ப. ஓகே, ம் நீங்கள் சொல்லுங்கள், ஏதாவது ரொம்ப பிரம்மாண்டமாக அந்த குற்றாலத்தெல்லாம் நம்ம வீட்டில் பார்த்தோம், ரொம்ப அழகாக இருக்குது.
ஆமாம்.
தண்ணி இப்போ சீசன் இல்லாதனால தண்ணி கொஞ்சம் கம்மியாக விழுதுன்னு நினைக்கிறேன். மற்றபடி குற்றாலம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக மெய் சிலிர்க்க வகையில் இருக்குது. அப்புறம் இந்த வருஷம், அதாவது நீங்கள் சொல்கிறீங்க ஒரு வருஷமும் புதுசாக பண்ணணும்னு ஆர்வம் வருது, இந்த வருஷம் என்னது புதுசாக ஸ்பெஷலாக பண்ணியிருக்கீங்க?
இந்த வருஷம் வ உ சி சிதம்பரம் பிள்ளை, கப்பலோட்டி தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளைன்னு சொல்லி அது பண்ணியிருக்கிறேன்.
கப்பல்.
அப்துல் கலாம் நினைவாக ஏவுகணை பண்ணுன்னு சொல்லி அதுவும் பண்ணியிருக்கிறேன். இந்த செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரம் அதேமாதிரி செக்கு ஆட்டுற மாதிரி பண்ணணும். டைமிங் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
சரி,
இன்னும் ரெண்டு மூணு நாளில் அதை ரெடி பண்ணிடுவேன். இந்த மாதிரி ஒவ்வொரு இது வருஷமும் எதாவது பண்ணலாங்கிற ஒரு ஐடியா இருக்குது எனக்கு, பண்ணிகிட்டு இருக்கணும்.
ஆ ஓகே. ஆக மொத்தம் என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வீட்டில் ஒரு வெறித்தனமாக கொலு வச்சுருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மனக்கு மனசுக்கு எல்லாரும் சந்தோஷமாக பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ உங்களை இந்த மாதிரி வருஷம் வருஷம் உற்சாகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் சோனா ரெடிமேட்ஸ் வந்து இந்த வருஷம் கொலு கொண்டாட்டம் நிகழ்ச்சி நடத்தி உங்களுக்காக ஒரு அன்பு பரிசு எல்லாருமே சேர்ந்து வாங்கிக்கலாம். ஓகே, எப்படி இருக்குது? சந்தோஷமாக இருக்கா?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சோனா ரெடிமேட் அவங்களுக்கும் நம்ம மயூரி டிவி நிறுவனம் அவங்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியை கொடுத்துக்கணும். இதுமாதிரி மென்மேலும் ஒவ்வொரு வருடமும் அந்த மாதிரி எங்களை வந்து ஊக்கப்படுத்துது. அதே எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக வரணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மனமார.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
Thank you madam எல்லாத்துக்கும்.
ஓகே, மீண்டும் அடுத்த வருடமும் இதே மாதிரி உங்களை நாங்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தீந்தமிழ் வணக்கம் tirunelveli யில் உங்கள் சொந்த வீடு எனும் கனவை நனவாக்க பாலாஜி பிரமோட்டர்ஸ் வழங்குகிறது மூன்று சிறப்பான வாய்ப்புகள். ஸ்ரீனிவாசா அவென்யூ, ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம், ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி அடுக்குமாடி குடியிருப்பு, ரெட்டியார்பட்டிக்கு மிக அருகாமையில் ஸ்ரீனிவாசா அவென்யூவில் ரூபாய் ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் முதல் அழகிய இல்லத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் ரெட்டியார்பட்டி மூலைக்கரைப்பட்டி பிரதான சாலையில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசா அவென்யூவில் உங்கள் கனவு இல்லத்தை மிக குறைவான முதலீட்டில் உங்களுக்கு சொந்தமாக்க ஓர் சிறந்த வாய்ப்பு. ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம் மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டது.
பேட்டை மாத்தித்தா இந்து கல்லூரி ரயில் நிலையத்தின் அருகாமையில் டிடிசிபி அப்ரூவல் பெற்ற தனி வீடுகள், சுவையான நிலத்தடி நீர், தூய்மையான சுற்றுச்சூழலில் கம்பீரமான உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிட ஸ்ரீ அண்ணாமலை நகர் விரிவாக்கம். அடுக்குமாடி குடியிருப்பில் அழகிய இல்லம் அமைத்திட ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. புதிய பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் என்ஜிஓ ஏ காலனி பேருந்து நிறுத்தம் அருகில். பள்ளி, கல்லூரி, மருத்துவமனைகள், வணிக வளாகம் என அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகான அடுக்குமாடி குடியிருப்பு ஸ்ரீ பாலாஜி ரெசிடென்சி. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு சொந்த வீடு என்ற கனவு மெய்ப்பட Balaji promoters, State Bank colony, R T O office மேல்புறம், N G O colony, Tirunelveli. Phone zero four six two two double five one triple five, mobile nine seven eight six zero double seven double eight zero மற்றும் double eight one double eight two.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.